திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஏழாம் பத்தில் பத்தாம் திருவாய்மொழி. திருவாரன் விளையிற் சென்று எம்பெருமானைக் கண்டு அடிமை செய்ய கருதுதல். இப்படி ஆரம்பிக்கிறது. எழில் மலர் மாதரும் தானும் இவ்வேழ் உலகை இன்பம் பயக்க ஆள்கின்ற எங்கள் பிரான் இனிது வீற்றிருக்கும் திருவாரன் விளை மனம் ஒன்றி வலம் செய்து கைதொழும் நாள்களும் ஆகுங்கொலோ. அகலிடம் முற்றவும் ஈரடியே ஆகும்படி நிமர்ந்த திருக்குறள் அப்பன் அமர்ந்து உறையும் திருவாரன் விளையை வாசனைத் திரவியம் கலந்த நீர் கொண்டு தூவி வலம் செய்து கைதொழக் கூடுங்கொலோ. கோவிந்தனை மதுசூதனை கோளரியை கருடனின் மிசை கண்டு கைதொழுது அதற்கு மேலும் அவன் உறையும் திருவாரன் விளை வைகலும் தொழ தினந்தோறும் வாய்க்குங்கொல். திருவாரன் விளை உறையும் மணி நிறக்கண்ணபிரான் தன் மலரடித்தாமரைகளை நிச்சமும் எப்பொழுதும் மனத்து நினைக்கப் பெற வாய்க்குங்கொல். மலரடிப்போதுகள் என் நெஞ்சத்து எப்போதும் இருத்தி வணங்க பல அடியார்க்கு முன்பு அருளிய பாம்பணை அப்பன் அமர்ந்து உறையும் உலகம் மலி புகழ் திருவாரன் விளையை பாட நம்மேல் வினை ஒன்றும் நில்லாது அழிந்து போம். அமர்வென்று உருப்பிணி நங்கை தோள் புணர்ந்தான் என்றும் எப்பொழுதும் என் நெஞ்சம் துதிப்ப அதனுள்ளே இருக்கின்ற பிரான் நின்ன திருவாரன் விளை என்னும் நீள் நகரமதை உள்ளித் தொழுமின் தொண்டீர் தீவினை முற்றவும் கெடும். திருவாரன் விளை நர நகரத்து உறைகின்ற பிரான் நெடுமால் கண்ணன் விண்ணவர்கோன் வாணன் புறம்புக்கு முக்கட்பிரானைத் தொலைய போர்கள் செய்து வாணனை ஆயிரந்தோள் துணித்தான் சரண் அன்றி மற்று ஒன்று இலவே.
பொய்கையின் வாய் நின்று தன் நீள்கழல் நின் சரணே அன்றி மற்றொன்றிலம் என்று ஏத்திய ஆனையின் நெஞ்சு கிடர் தீர்த்த பிரான் சென்று இனிது உறைகின்ற திருவாறன் விளை ஒன்றி பலம் செய்து ஒன்றி பலம் செய்வது கிட்டுமோ? தீவினைகள் உள்ளத்தினின்று நீங்கும். தீவினை உள்ளத்தினின்று நீங்கி தெளி விசும்பு ஏறுகின்ற காலத்தும் நாவினுள்ளும் உள்ளத்துள்ளும் தொழிலினுள்ளும் நவின்று யாவரும் வந்து வணங்கும் திருவாறன் விளை அதனை மேவி வலம் செய்து கைதொழக் கூடுங்கொல் என்னும் என் சிந்தனையே. சிந்தையின் சிந்தனை சிந்தையினால் சொல்லினால் செய்கையால் தே நிலத்தேவர் குழுவணங்கும் திருவாறன் விளை உறை தீர்த்தனுக்கு அற்றபின் எனது சிந்தை மற்றொன்றினை நினையாது என்பதையும் என் எண்ணம் அனைத்தையும் தேவபிரான் நன்கு அறியும். இவ்வாறாக முடிக்கிறார் ஏழாம் பத்தில் பத்தாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.